வணக்கம், நான் உங்கள் தீபிகா நடராஜன். போர் பற்றி நம்ம எல்லாருமே நிறைய கேள்விப்பட்டிருப்போம், நிறைய படிச்சிருப்போம். ஏன் நம்ம சமகாலத்திலே நிறைய போர்கள் நடக்கிறத பார்த்துருப்போம். போரில் என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு நம்ம கவனிச்சோன்னா, ஒரு நாடு நம்மளோட நாட்டை இல்லை ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை தாக்கும். நம்ம எதிர்த்தாக்குதல் நடத்துவோம், அதுக்கு அவங்க பதில் தாக்குதல் நடத்துவாங்க. ஏதோ ஒரு கட்டத்தில் இது சமரசத்தை நோக்கி போகும். இதுவே அரசர் காலமாக இருந்தால் அவங்க பொண்ணுக்கோ பொருளுக்கோ இல்லை நிலத்துக்கோ இல்லை அடிமைகளுக்கோ ஆசைப்பட்டு போர்களை நடத்திக்குவாங்க. எல்லா காலகட்டத்திலையுமே இந்த போர்களில் ஒரு விஷயம் மட்டும்தான் மாறாமல் இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஜெயிக்கிறவங்களுக்கும் தோக்குறவங்களுக்கும் இடையில பறிபோகக்கூடிய மனித உயிர். கவிஞர் பூபாலன் இதை பற்றி ஒரு கவிதையில எழுதியிருப்பாரு. மகாபாரதம் இதிகாசமானது, பகவத்கீதை வேதமானது, கண்ணன் அர்ஜுனன் அனைவரும் கடவுளானார்கள். எல்லாம் சரி, கூட்டம் கூட்டமாக வெட்டி கொண்டும் குத்தி கொண்டும் செத்து போன சிப்பாய்கள் என்ன ஆனார்கள்? என்னதான் அவங்க வீர மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா கூட சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு அதன் மூலமா என்ன பெருமை இருக்கு அப்படின்னு யோசிச்சா எந்த பெருமையுமே இல்லை தானே. அதை பத்தி கிருத்திகா ஐயப்பன் வாழ்வெனும் பெருந்துயர் அப்படின்னு ஒரு கதையில எழுதியிருக்காங்க. இன்னும் 10 நாள்ல குருஷேத்திர போர் ஆரம்பிக்க போகுது. நாடே போருக்காக தயாராகிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த போர்ல பங்கேற்கக்கூடிய வீரனுக்கு வந்து திருமணம் நடக்குது. ரொம்ப ஆசையா தனக்கு பிடிச்ச பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான். கல்யாணம் பண்ணிக்கிற பெண்ணோட அம்மா வந்து கல்யாணம் முடிவாகிறதுக்கு முன்னால இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம், போர் முடிஞ்ச அப்புறமா கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு. ஆனா அந்த பொண்ணும் அந்த அப்பாவும் அதை கேட்குற மனநிலையில இல்லை. எவ்வளவு அழகான மாப்பிள்ளை நம்ம பொண்ணு கிடைச்சிருக்கான், இந்த கல்யாணத்தை போய் தடுக்க பாக்குற அப்படின்னு. அந்த பொண்ணுக்கும் கல்யாணத்தை பத்தி அவ்வளோ கனவு, எவ்வளோ அழகா இருக்கான், இவனை கல்யாணம் மட்டும் நம்ம எவ்வளோ அழகா அந்த வாழ்க்கையை நடத்த போறோம் அப்படின்னு. அம்மா சொல்ற எதுவுமே அந்த பொண்ணோட காதுல விழல. இவங்க எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமா அவங்க வாழ்க்கைய அவங்க நடத்த ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு நாளோட முடிவுலையும் அந்த போரை பத்தின கனவுகளை அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டே இருக்கான். அந்த பொண்ணுக்கு அதை கேட்க கேட்க பயம் அதிகமாயிட்டே இருக்கு. என்னடா இவன் எல்லா நாளுமே போரை வந்து இவ்வளவு குளோரிஃபை பண்ணி இவ்வளவு ரொமான்டிசைஸ் பண்ணி பேசிட்டே இருக்கான், இவனுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு இவன் யோசிக்கவே மாட்டேங்கிறானே அப்படின்னு அந்த பொண்ணு வந்து கிடந்து தவியா தவிக்கிறா. இவனுக்கோ இவன் போர் செய்யக்கூடிய பஞ்சபாண்டவர்களை பத்தி சொல்ல அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கு. ஆனா இவளோ எதிரணியில போரிட போற கௌரவர்களை பத்தி நினைச்சுக்கிறா. ஐயோ, அங்க இருக்கவங்க எல்லாம் எவ்வளவு பெரிய ஆட்கள், எவ்வளவு வலிமையானவங்க, அவங்க கிட்ட போர் செய்யக்கூடிய வீரர்கள் எவ்வளவு வலிமையானவங்களா இருப்பாங்க, அதையெல்லாம் தாண்டி உயிர் பொழைச்சி இவன் வந்துருவானா அப்படின்னு ரொம்ப கவலை அவளுக்கு. போர் தொடங்கிடுச்சு. 10-15 நாட்கள் இந்த போர் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளுமே வந்து அபிமன்யு செத்துட்டான், கடோத்கஜன் செத்துட்டான் அப்படின்னு ஒவ்வொரு நாளோட முடிவுலையும் யாரெல்லாம் செத்தாங்க அப்படிங்கிற செய்தி வந்துட்டே இருக்கு.
ஒவ்வொரு நாளும் இந்த பொண்ணும் அவளுடைய அம்மாவும் அப்பாவும் ரொம்ப பயத்துல இருக்காங்க. அடுத்த நாள் அவங்க எல்லாருமே இன்னைக்கு போர் செய்தி என்ன அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அந்த நேரத்துல ஒரு வீரன் வந்து அவங்க வீட்டுல சொல்றான், உன்னோட கணவன் வந்து இறந்துட்டான் அப்படின்னு. கேட்டோன்னே இவன் நெஞ்சில் அடிச்சுட்டு அழ ஆரம்பிக்கிறா. அந்த வீரன் சொன்னா, என்ன நீ ஒரு வீரனோட மனைவி மாதிரி நடந்துக்கோ, இப்படி நெஞ்சில் அடிச்சுட்டு அலற, உன்னோட புருஷன் என்ன புறமுதுகிட்டு ஓடி செத்து போயிட்டான்னு நினைக்கிறியா? இல்ல, அவன் வந்து எதிரிய நேருக்கு நேரா எதிர்கொண்டு நெஞ்சில வாள் குத்துப்பட்டு இறந்திருக்கான், நீ ரொம்ப சந்தோஷப்படணும் அப்படின்னோடனே அவளுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. நான் என் புருஷனை வந்து செத்துட்டான் அப்படின்னு இவ்வளவு வருத்தத்துல இருக்கேன், அவன் புறமுதுகிட்டு ஓடி செத்தா என்ன, நெஞ்சில வாள் பட்டு செத்தா என்ன, செத்தவன் திரும்ப வரப்போறானா அப்படின்னு உட்காந்து அழறா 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 எல்லாருமே அழுதுட்டு இருக்காங்க. யாருமே யாருக்குமே ஆறுதல் சொல்லக்கூடிய மனநிலையில இல்லை. ஏன்னா எல்லா வீட்லயுமே ஏதாவது ஒரு சாவு விழுந்திருக்கு, சாவு ஓலம் கேட்டுட்டே இருக்கு. ஒரு 10-15 நாள் இப்படியே போகுது. ஊரே வந்து சூன்யமா கிடக்குது. அவளுக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. இந்த போர் வீரர்களை பத்தி நினைச்சு பாக்குறா. பஞ்சபாண்டவர்கள் அணியில் இருந்த போர் வீரர்களுக்கும் கௌரவர்கள் அணியில் இருந்த போர் வீரர்களுக்கும் என்ன சம்பந்தம்? ரெண்டு பேருக்கும் பங்காளி சண்டை இல்லை, ரெண்டு பேருக்குமே குடும்ப பஞ்சாயத்து இல்லை, ரெண்டு பேருக்குமே எந்த பகையும் கிடையாது, எந்த வன்மமும் கிடையாது, பழி தீர்க்க வேண்டிய எந்த கட்டாயமும் கிடையாது. யாருக்காக இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணும்? யாருக்காக இவங்க தன்னோட உயிரை விடணும்? என்னோட புருஷன் வந்து வீர மரணம் அடைஞ்சான் அப்படின்னு சொல்றதை கேட்டு நான் எப்படி சந்தோஷப்பட முடியும்? இல்லை நான் ஏன் சந்தோஷப்படணும்? இதுக்கெல்லாம் யாரு காரணம் அப்படின்னு யோசிக்கும் போது திரௌபதி மேல பயங்கர கோவம் வருது. திரௌபதியை பார்த்து நிறைய கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு இவளுக்கு தோணுது. இந்த போர் யாருனால ஆரம்பிச்சது தெரியுமா? இந்த போருக்கு முக்கிய காரணம் நீ தான் தெரியுமா? உன்னோட கூந்தலை அள்ளி முடியறதுக்காக இங்க இத்தனை பேரோட உயிர் போகணுங்கிறது தான் உன் ஆசையா? இந்த கேள்வியெல்லாம் திரௌபதி கிட்ட கேட்டே ஆகணும் அப்படின்னு அவ முடிவு பண்ணிட்டா. வீதியில இறங்கி நடக்க ஆரம்பிக்கிறா. நடக்கும்போது அந்த பொண்ணோட அப்பா அம்மாவும் அந்த ஊர்க்காரங்களும் அந்த பெண்ணை தடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா அவ நிக்கவே இல்லை. நேரா அரண்மனைக்கு போறா. அங்க திரௌபதி நின்னுக்கிட்டு இருக்கா. இவ்வளவு பெரிய போர்ல திரௌபதிக்கு வெற்றி கிட்டி இருக்கு. திரௌபதி நினைச்சதுதான் நடந்திருக்கு. ஆனா திரௌபதி சந்தோஷமா இல்லை. திரௌபதியோட கண்ணுல ஒரு பயங்கரமான துக்கம் இருக்கு. திரௌபதியோட கண்ணை இவளால எதிர்கொள்ளவே முடியல. இவ திரௌபதி கிட்ட என்ன கேட்டா அப்படிங்கிறது தான் கிருத்திகா வந்து இந்த கதையில எழுதியிருக்காங்க. இது மட்டும் இல்லை, இந்த கதையில இன்னும் நிறைய அழகான விஷயங்களெல்லாம் எழுதியிருக்காங்க. படிக்கும்போது வந்து இது அவ்வளவு அழகா ரொம்ப பொயட்டிக்கா இருக்கும். இந்த கதையோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம ஒரு தடவை படிச்சிருங்க. அடுத்ததா எந்த கதையை பத்தி பேசலான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.